Hi Amarnath CapitalMart. நேற்று தம்ப்நெயிலில் வந்துட்டு Niftyக்கு வந்து கன்ஃபார்மாக 7.5 சங்கு உறுதி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஆனால் நேற்று நைட்லாம் தூக்கமே கிடையாது. எங்கே இன்றைக்கி Nifty ஏதாவது ஒரு 150 200 பாயிண்ட் மேலே போயிடுச்சுனாக்கா நம்ம யூடியூப்பில் தலை காட்ட முடியாது அப்படின்னு ஒரே பயங்கர ஒரு டென்ஷனு. நல்ல வேளை நம்ம Nifty வந்து என் மானத்தை காப்பாற்றிருச்சு. எனக்கு பெரிய அளவில் ஒன்றுமே போகலை, நெகட்டிவ்ல போயிட்டு ஏதோ கொஞ்சம் பாசிட்டிவ்ல முடிஞ்சது, அவ்வளோதான். ஸோ வீட்டுக்காரம்மா கூட என் பேச்சு கேட்காத Nifty கரெக்டாக எனக்கு பேச்சு கேட்டுக்கும்போது அப்படியே கையெல்லாம் அப்படி புல்லரியுது பாருங்க, முடியல. இன்வெஸ்டர்ஸ்லாம் அப்படி செம்ம காண்டாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 மாதம், 1 மாதம் 2 மாதம் கிடையாது, 4 மாதமாக 500 பாயிண்டில் வந்து குண்டுச்சட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி அநியாயத்துக்கு Nifty பண்ணிட்டு இருக்குது. ஏன் அதை விட ரொம்ப கஷ்டம் இந்த செபி ரெஜிஸ்டர்டு அனலிஸ்ட்டு அவங்கெல்லாம் மண்டையில் முடிய பிச்சுக்கிறாங்க. டேரிஃப்னாக்கும் வந்து நம்ம டேரிஃப் ஐயா வந்துட்டு என்ன பண்ணார், வரியை ஏற்றி விட்டு நம்ம Niftyயை சாய்ச்சிடலாம்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணார், முடியல. நம்ம ஃபினான்ஸ் ஜி அந்த அம்மா வந்துட்டு நான் வரியை குறைச்சி நான் Niftyயை நிமித்தி காட்டுறேன்னு சொல்லி பண்ணாங்க, அதுவும் முடியல. ஸோ அனலிஸ்ட்லாம் பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க, எதென்ன தான் ஆகுது அப்படின்ட்டு. நல்ல வேளை நான் செபி ரெஜிஸ்டர் கிடையாது, என் மண்டையில் முடியும் கிடையாது, அதனால் சந்தோஷமாக இருக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் கேட்குது, உன் மண்டையிலையும் ஒன்றும் கிடையாது என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தான். அது இருந்தால் நான் ஏன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்க போகிறேன்? சரி, மார்க்கெட்டை ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்துடுவோம். சொன்ன மாதிரி நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறதுலையுமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான், ஜஸ்ட் ஷேரிங் my views. எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர், நல்ல இன்வெஸ்டர் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இன்னொரு ரிக்வஸ்ட்டு, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணனுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னாக்கா 6.70% அப்பு, செம்ம பாயிண்ட், 6 பாயிண்ட் அப் ஆயிடுச்சு இன்றைக்கி. லார்ஜ் கேப்பு 1 பாயிண்ட் அப்பு, தாங்க முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா mid cap, small cap, micro cap எல்லாமே வந்துட்டு நேற்று சொன்னது உறுதியாயிருச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து Nifty தலை நிமிராது அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சிருச்சு. எனக்கா நம்ம ஊர் GSTக்கே வந்து மேலே போகாது Nifty, இதுக்கு மேலே என்னத்தை ஒரு டிகர் வந்து எங்கே போய் மேலே போகுது? ஸோ டோட்டல் ஹோப் காலி. பார்க்கலாம் வரக்கூடிய நாள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ Nifty Bank வந்துட்டு இந்த கலைபுரத்துலேயும் வந்து ஏதோ ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி வந்துட்டு ஒரு 39 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, Nifty IT 500 point வந்து மைனஸு. ஸோ இப்போ ரெண்டு பேரும் கை கோக்குற மாதிரி தெரியுது. அதெல்லாம் நம்ம சார்ட்டில் இது வேலை வாரியை பார்த்துடலாம். தென் செக்டரல் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோ இன்னைக்கு பரவாயில்ல, 1.25% வந்து அப்போ இருந்தது. மற்றதெல்லாம் சுமார் ரகம் தான். ஸோ இருக்கிறதுலே மோசம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா Nifty IT FMCG ரெண்டுமே வந்து மோர் தென் 1%, ஈவன் Nifty realty 1.16% வந்து மைனஸ். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாதி க்ரீன் பாதி ரெட்டு கணக்கில் வந்து இருக்குது. ஸோ எதுவுமே வந்து ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக சொல்ல முடியல.
ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து Nifty 6 பாயிண்ட் மேலே போயிருக்கு. யார் சார் அந்தளவுக்கு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Nifty 24 point positive contribution கொடுத்துருக்குது. என்ன புண்ணியம். M&M வந்து 15 பாயிண்ட். நேற்று M&M நல்லா செமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. இன்றைக்கி அது வந்து கண்டினியூ ஆயிருக்கு. ஸோ டவுன் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஐடிசி -16 பாயிண்ட், இன்ஃபி வந்து -13 பாயிண்ட் வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருந்தது. ஸோ ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் இப்போ பார்த்துடலாம் நம்ம. ஸோ Nifty வந்துட்டு எகைன் அதோடைய கம்ஃபர்ட் ஜோனில் குண்டு சட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி எகைன் பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட் இருக்குது. அப்படியே வந்து 25,000க்கும் 24,500 24,500க்கும் நடுவில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நல்லாவே இன்னும் கொஞ்சம் டவுன் ஆயிருக்க வேண்டியது. ஏதோ வந்து மார்க்கெட் கொஞ்சம் எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் கொஞ்சம் மேலே வந்துருச்சு. எனக்கு என்ன ஆச்சரியம்னாக்கா எப்படி வந்து ஃப்ரைடே வந்து சாட்டர்டே சண்டே லீவு யாரும் பொசிஷன் வைக்க மாட்டாங்களே, இன்னும் கீழே தான் போகும்னு நினச்சேன். சம்ம Nifty கொஞ்சம் லக் இருக்கும் போல் கொஞ்சம் வந்து மேலே வந்துருச்சு. அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது எகெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து எகெயின் மிட்டில் இருக்குது. 55,000 ரெசிஸ்டன்ஸு, 52,000 வந்துட்டு சப்போர்ட். ஸோ கிட்டத்தட்ட வந்து இரண்டுக்கும் நடுவில் வந்து இருக்குது. எப்படி வந்து ஒரு பையன் வந்துட்டு பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் நடுவில் வந்து அல்லலப்படுறானோ அந்த மாதிரி வந்துட்டு Bank Nifty ரெசிஸ்டன்ஸுக்கும் சப்போர்ட்டுக்கும் நடுவில் வந்து பாவம் ரொம்ப நாளாக வந்து அல்லலப்பட்டுட்டு இருக்குது. தென் வந்துட்டு ஐடி. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் 35,000 வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். அது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து 31,000 தான் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அது உறுதியான மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு டெசிசிவ் கேண்டில் கம்ப்ளீட்டாக பிலோ the support வந்துருச்சு அப்படின்னாக்கா 21,000 வந்து நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் என்ன ஆகுது அப்படின்றத. தென் என்னுடைய most reliable and favourable index அப்படின்னாக்கா மிட் அண்ட் ஸ்மால் 400. இது வந்து mid cap 150, small cap 250, அந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் இதுதான் அப்படின்றத நல்ல இந்த இண்டெக்ஸ் வச்சு ஓரளவுக்கு சொல்ல முடியும் நம்ம. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது வந்துட்டு இன்னும் சப்போர்ட் வந்து உடைக்கல. 19,500 வந்து இமீடியட் சப்போர்ட். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டோஜி கேண்டில் மாதிரி இருக்குது. இது ஏனோ தானோ என்ன மேலே போகலாமா கீழே போகலாமா ஒரு கன்ஃபியூஸில் இருக்கிற மாதிரி வந்து இந்த கேண்டில் காட்டுது. பட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா இன்னும் அந்த சப்போர்ட்டை உடைக்கல. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் அந்த டோட்டலாக வந்து இருள் சூழ்ந்து ஒளி மங்கி போன மாதிரி இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு சுடர் ஒளி அப்படின்ற மாதிரி வந்து இது மட்டும் இப்போ ஹோப் இதில் இருக்குது. பார்க்கலாம் இதை வச்சு ஏதாவது மேலே வருதா அப்படின்றத. ஸோ இதுதான் வந்து நம்முடைய டோட்டல் இந்தியன் மார்க்கெட்டுடைய சங்கதி. தென் நம்ம யூஎஸ் மார்க்கெட்டை பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து ஒரு 350 பாயிண்ட் நல்லாவே ப்ளஸ், கிட்டத்தட்ட 0.77%. S&P 500 53 point வந்து ப்ளஸ்ஸு. NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் வந்துட்டு 200 பாயிண்ட் ப்ளஸ்ஸாக இருந்தது. ஸோ அந்த மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்துட்டு இதில் இருக்குது. ஒரு ஆல் டைம் ஹை கிட்ட தான் இருக்குது. பெரிய நெகட்டிவ் எதுவுமே கிடையாது. ஸோ டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நியர் ஆல் டைம் ஹை கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி S&P 500 கிட்டத்தட்ட அகின் ஆல் டைம் ஹை வந்து தொட்டுட்டு நின்றுட்டு இருக்குது. மேபி இன்றைக்கி ஏதாவது கிராஸ் பண்ணுதான்னு பார்க்கலாம். அதே மாதிரி NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது, எங்கே இது பிரேக் பண்ணிடுமோன்ட்டு. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவரி எகெயின் வந்து நியர் ஆல் டைம் ஹை கிட்ட வந்துருச்சு. ஸோ யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. என்ன அப்சைட் இன்னும் ஃபர்தராக போகிறதுக்கு கொஞ்சம் மொமெண்டம் மட்டும் கெயின் ஆகணும், அவ்வளோதான்.
நம்மளது வந்து 25,000க்கே வந்து நம்ம தில்லாலங்கடித்தனம் ரொம்ப முடியல, பார்க்கலாம். ஸோ இதுதான் ஓவரால் சினாரியோ அவங்க மார்க்கெட்டும் நம்ம மார்க்கெட்டும். தென் வந்து நம்முடைய அந்த நாலு இண்டெக்ஸ் பார்ப்போம் இல்லையா? ஸோ F&Oல வந்து நல்லா டாப் கெய்னரில் வந்து இருக்கிற ஒரு ரெண்டு ஸ்டாக் இன்றைக்கி வந்து BSE and RBL பார்க்கலாம். ஐடியா பென்னி ஸ்டாக்ன்றதுனால இது நம்ம பார்க்க வேண்டாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்துட்டு வருண் பிவரேஜஸும் பெர்சிஸ்டன்ட், இந்த ரெண்டு ஸ்டாக்ஸ் நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. So first BSE. So BSE பொறுத்த வரைக்கும் ஒரு டவுன் சைடில் தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டவுன் சைடு சேனலாக அழகாக ட்ராவல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 4.51% அப். பட் இதை வச்சு நல்லா நம்ம வந்து ஒரு சந்தோஷம் அடைஞ்சிட முடியாது. எனக்கு இது வந்து வித்தின் the down side சேனலில் தான் வந்து இப்போ ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட முடியாது. மேபி அதிகபட்சம் வந்து 2400 வந்துட்டு அகைன் வந்து திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது, பார்ப்போம். தென் வந்து RBL bank. So இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்குது. அதுவும் வீக்லியில் பார்த்தா நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வந்து ஒரு கப்பு மாதிரி ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. பட் இதே டே சார்ட்டில் பார்க்கும்போது வந்து கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி வந்து ஆல்ரெடி ஒரு ஃபார்மேஷன் வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட பாருங்கள், டே கேண்டலில் நல்லா ஒரு வந்திருக்கு. ஸோ இப்போ இமிடியேட் டிஸ்டன்ஸ் வந்து 2095 இருக்கும். ஸோ அது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நல்லாவே வந்து நம்ம மேலே எதிர்பார்க்கலாம். அதுக்கு பொட்டன்ஷியல் இருக்க மாதிரி தான் மொமெண்டம் தெரியுது. தென் வந்துட்டு VBL Varun beverages. So இது வந்துட்டு எகைன் வந்து கொஞ்சம் டவுன் சைடில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து 4% வந்து மைனஸில் போயிருக்கு. ஸோ இதோட இமிடியேட் சப்போர்ட் வந்துட்டு 450 இருக்கும். இப்போ வந்து 470 இருக்குது. ஸோ 450 பிரேக் ஆச்சுனாக்கா கொஞ்சம் நல்லாவே கீழே வர ஆரம்பிச்சிடும். தென் வந்துட்டு நம்ம பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டவுன் சைடில் பெரிய அளவு மொமெண்டம் அப் சைடில் போகிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து 3.05% வந்து மைனஸில் வந்திருக்கு. ஸோ அதோட இமிடியேட் சப்போர்ட் வந்து 5000 இருக்குது. இது பிரேக் ஆகக்கூடாது, ஆச்சுனாக்கா நல்ல ஒரு டவுன் சைடு வந்து வரலாம். ஸோ இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே விஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். So once again request, please subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை see you, bye.